இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினான்கு முடிய. அக்காலத்தில் தாங்கள் நேர்மையானவர் என்று நம்பி மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்கும் சிலரை பார்த்து இயேசு இந்த உவமையை சொன்னார். இருவர் இறைவனிடம் வேண்ட கோவிலுக்கு சென்றனர். ஒருவர் பரிசேயர், மற்றவர் வரி தண்டுபவர். பரிசேயர் நின்று கொண்டு இவ்வாறு இறைவனிடம் வேண்டினார்: கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபச்சாரர் போன்ற மற்ற மக்களைப் போலவோ இந்த வரி தண்டுபவரைப் போலவோ இல்லாதது பற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வாரத்தில் இருமுறை நோன்பு இருக்கிறேன். என் வருவாயில் எல்லாம் பத்தில் ஒரு பங்கை கொடுக்கிறேன். ஆனால் வரி தண்டுபவர் தொலையில் நின்று கொண்டு வானத்தை அண்ணாந்து பார்க்கக்கூட துணியாமல் தன் மார்பில் அடித்து கொண்டு, கடவுளே, பாவியாகிய என் மீது இரங்கியருளும் என்றார். இயேசு, பரிசேயர் அல்ல, வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார். ஏனெனில் தம்மைத்தாமே உயர்த்துவோர் தாழ்த்த பெறுவர், தம்மைத்தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் முப்பதாம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் பார்க்கிறோம், தாங்கள் நேர்மையானவர் என்று நம்பி மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்கும் சிலரை பார்த்து இயேசு ஒரு உவமையை சொல்லுகிறார். தங்களை தாங்களே நேர்மையாளர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள், தங்களையே நேர்மையாளர்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்குகிறார்கள். இந்த ஒரு கூட்டத்தை பார்த்துதான் இன்று ஆண்டவர் இயேசு போதிக்க தொடங்குகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் ஒரு சில வேளைகளிலே இப்படிதான் நம்மை நேர்மையாளர்களாக நினைத்து கொண்டு நமக்கு அடுத்து இருப்பவர்களை இகழ்ந்து ஒதுக்கி கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, அவர்களெல்லாம் பாவிகள் என்று மற்றவர்களை தீர்ப்பிட்டு ஏளனமாக பார்த்து ஒதுக்கி கொண்டிருக்கிறோம்.
நம்மை மட்டும் நல்லவர்கள் என்றும் உண்மை பேசுபவர்கள் என்றும் நீதிமான்கள் என்றும் நினைத்து கொண்டிருக்கிறோம். நாம் நம்மை இப்படி நினைப்பதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களை இகழ்ந்து ஏளனமாய் பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளிலே நம்மை நாம் சரி செய்து கொள்ள ஆண்டவர் இயேசு நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். பல இடங்களில் நாம் நம்மை மட்டுமே முன்னிலைப்படுத்துகிறோம். நமக்கு அடுத்து இருப்பவர்களை ஏளனமாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பணித்தலங்களில், நாம் வேலை செய்யக்கூடிய இடங்களிலே, நமக்கு முன்னால் வேலை செய்தவர்கள், நம்மோடு வேலை செய்யக்கூடியவர்களை எல்லாம் நாம் இகழ்ந்து பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு ஒரு திறமை இருக்கலாம். கடவுள் நமக்கு ஒரு துறையிலே ஒரு சிறந்த அறிவை கொடுத்திருக்கலாம். ஆனால் அதை வைத்து கொண்டு மற்றவர்களை நாம் ஏளனமாக பார்க்கக்கூடாது. அந்த வேலை நமக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவர்களுக்கு மிகச் சிறப்பாக தெரிந்திருக்கும். எனவே நாம் ஒரு பொழுதும் நமக்கு அடுத்திருப்பவரை ஏளனமாகவோ இகழ்ந்தோ பார்க்கக்கூடாது. சாதியின் அடிப்படையிலே பார்க்கிறோம், மதத்தின் அடிப்படையிலே பார்க்கிறோம், பொருளாதாரத்தின் அடிப்படையிலே பார்க்கிறோம், பாலினத்தின் அடிப்படையிலே, இன்னுமாக ஏழை பணக்காரர் என்ற அடிப்படையிலே, படிப்பின் அடிப்படையிலே, பதவியின் அடிப்படையில் என்று எத்தனையோ நிலைகளிலே நாம் மற்றவர்களை இகழ்ந்து பார்க்கிறோம். நிறத்தின் அடிப்படையில் கூட, உடலி உடலின் அளவை வைத்து கூட, நம்முடைய உயரத்தை கொண்டு, உடல் எடையை கொண்டு என்றெல்லாம் பல நிலைகளிலே நாம் நம்மோடு இருப்பவர்களை ஏளனமாய் பார்க்கிறோம், இகழ்ந்து பார்க்கிறோம். இன்னும் நம்முடைய திறமையின் அடிப்படையிலே பார்க்கிறோம். நான் நன்றாக பாடுகிறேன், நன்றாக பேசுகிறேன், நன்றாக பழகுகிறேன், நன்றாக சமைக்கிறேன், நன்றாக இதை செய்கிறேன், அதை செய்கிறேன். ஆனால் மற்றவர்களை பாருங்கள், ஒன்றும் தெரியாதவர்களாய் இருக்கிறார்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் தமக்குரிய எல்லா காரியங்களையும் நினைத்து நம்மை ஏளனமாக பார்க்க ஆரம்பித்தால் நாமெல்லாம் ஒன்றுமில்லாதவர்கள்தான். ஆனால் பாருங்கள், அந்த ஆண்டவர் நாம் ஒன்றுமில்லாத பாவிகளாக இருந்த போதிலும் கூட நம்மை தேடி நம்மில் ஒருவராக மனிதராக வருகிறார். அவர் ஒருபொழுதும் நம்மை இகழ்ந்து பார்க்கவில்லை. இன்னுமாக இறை வார்த்தை சொல்கிறது, என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன். இந்த உலகம் உன்னை பாவி என்று சொல்லுகிறதா? உன்னை தேடிதான் நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த உலகம் உன்னை ஏழை என்று சொல்லுகிறதா? நீதான் பேறு பெற்றவன். இந்த உலகம் உன்னை பாவி என்று சொல்லுகிறதா? மனமாறு, நீயும் ஆபிரகாமின் மகன்தான் என்று சொல்லுகிறது, மகள்தான் என்று சொல்லுகிறது.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்மை ஒருபொழுதும் இகழ்ந்து பார்ப்பதில்லை. அவருடைய அடிச்சுவட்டை பின்பற்றக்கூடிய பிள்ளைகள், அவருடைய சீடர்கள் ஒருபொழுதும் மற்றவர்களை இகழ்ந்து பார்க்கக்கூடாது. என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணமாகிவிட்டது, அவர்களெல்லாம் நன்றாக இருக்கிறார்கள், என் குடும்பத்திலே குழந்தை செல்வத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆனால் பக்கத்து வீட்டிலே பாருங்கள், அங்கே பாருங்கள், அவர்கள் வீட்டில் திருமணம் நடக்கவில்லை, குழந்தை இல்லை. எத்தனை நேரங்களிலே நாம் இகழ்ந்து பார்த்திருக்கிறோம், ஏளனமாய் பார்த்திருக்கிறோம். நம்மை மட்டும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக நினைத்து கொண்டு, நேர்மையாளர்களாக காட்டிக்கொண்டு மற்றவர்களை ஏளனமாய் இகழ்ந்து பேசியிருக்கிறோம். நம்மை நாம் சரி செய்து கொள்வோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எத்தனையோ நிலைகளிலே நாம் சக மனிதர்களை ஏளனமாய் பார்த்திருக்கிறோம், இழிவாக நடத்தி இருக்கிறோம். இப்படி ஏளனமாக பார்த்த, தங்களை நேர்மையாளர் என்று தற்பெருமை பேசிக்கொண்டிருந்த கூட்டத்தை பார்த்துதான் ஒரு உவமையை இன்றைய நற்செய்தியின் வழியாக நம் ஆண்டவர் இயேசு சொல்கிறார். இருவர், பரிசேயர் ஒருவரும் வரி தண்டக்கூடியவர்களும் ஜெபம் செய்ய சொல்லுகிறார்கள். அதில் பரிசேயர் சட்டத்தை அறிந்தவர், சட்டத்தை கடைபிடிக்கிறேன் என்ற பெயரிலே மற்றவர்களை இகழ்ந்து பேசி ஜெபம் செய்கிறார். ஆனால் பாவி என்று ஒதுக்கப்பட்ட வரி தண்டுபவரோ தன்னை தாழ்த்தி கொண்டு தாழ்ச்சியோடு ஜெபம் செய்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, தாழ்ச்சிதான் மிகச்சிறந்த புண்ணியம். நம்மிடத்திலே செல்வம் இருக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிப்பது போல நம்மிடத்திலே எல்லாம் இருந்தாலும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு இல்லையேல் நாம் ஒன்றுமே இல்லை. அந்த அன்புதான் உயர்ந்தது. உயர்ந்த அன்பு, நிறைந்த அன்பு நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் நாம் உயர்ந்தவர்கள். அன்பு தாழ்ச்சியோடு இருக்கும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பின் ஊற்றே எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாக வாரும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்கள் உடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். விபத்துகளினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், சிகிச்சை பெற்று கொண்டிருப்பவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு எழுப்பி விடுவீராக. நீரே அவர்களை குணப்படுத்துவீராக, எழுந்து நடக்கச் செய்வீராக. இயேசுவே ஆண்டவரே, இன்று இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் தாழ்ச்சியோடு இருக்க உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்க ஆசீர்வதியும். இனி ஒரு பொழுதும் எங்களோடு இருப்பவர்களை ஏளனமாக இழிவாக பார்க்காமல் கருதாமல் எல்லோரும் கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டவர்கள் என்ற மேலான சிந்தனையை, எண்ணங்களை எங்களுக்கு தாரும். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே அவர்கள் இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர உதவி செய்வீராக. குடி நோய்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் விரைவில் அதிலிருந்து முழுமையாக விடுதலை பெறட்டும். குடும்பங்கள் உம்முடைய அன்பினால் நிரப்பப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன். இயேசுவே, இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஞானத்தினால் நிரப்பும். முதுமையில் நோயினில் ஆதரவற்று இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே உதவிகள் கிடைக்கச் செய்வீராக. இயேசுவே, எங்களுக்கு தேவையான பருவமழையை கொடுத்து நீரே எங்களை வளப்படுத்துவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய சமாதானம் இருக்கட்டும் ஆண்டவரே. திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற நீரே ஆசீர்வதியும். வரி தண்டுவோரை போல தாழ்ச்சியோடு நாங்கள் ஜெபிக்க கற்றுத்தாரும் இயேசுவே. இதோ இந்த நாள் மகிழ்ச்சியின் வெற்றியின் ஆசீர்வாதத்தினாலாய் இருக்கட்டும். நீரே எங்கள் பயணங்களில் முன்னும் பின்னும் இடமும் வளமுமாய் வந்து பாதுகாப்பீராக. இயேசுவே, இதோ இந்த நாளிலும் எங்கள் குடும்பத்தில் இறந்து போனவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். நீரே அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.